வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோங்க ஒரு வழியாக பிரபுவுடைய அண்ணன் சிவாஜினுடைய மூத்த மகன் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு இன்னைக்கு சென்னை ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டாங்க. அதாவது அந்த வீட்டுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது, எந்த பங்கும் கிடையாது. பின்வரும் காலங்களில் நான் வந்து எந்த வகையிலும் உரிமை கோர மாட்டேன் அப்படின்னு அந்த பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யணும். அன்னைக்கு வந்து அந்த வாக்குவாதத்தில் பிரபு வந்து சொல்லிட்டார், அவர் அண்ணன் தான், அதை பற்றி ஒன்றும் கிடையாது, அவர் ஊரெல்லாம் கடன் வாங்கியிருக்காரு, எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டுலாம் இருக்க முடியாது, நான் கொடுத்தேன் அப்படின்னா அப்புறம் எனக்கு பின்னால் எல்லாரும் அப்படியே ஒன் பை ஒன்னாக வந்துடுவாங்க. அதனால் வந்து அண்ணன் தான் இல்லைன்னு சொல்ல வரல. இது இது வரைக்கும் நான் ஒரு சல்லி காசு கூட யார்ட்டையும் கடன் வாங்கினது கிடையாது. எங்கள் அண்ணன் வாங்கியிருக்கிறாரு. இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து எங்கள் அண்ணனுக்கு எந்த ஒரு பங்குமே கிடையாது. எங்கள் அப்பா வந்து எனக்கு எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டாரு. அப்படிங்கிறப்ப ராம்குமார் கான்செப்டுக்கு தனபாக்கியம் எவ்வாறு உரிமை கோர முடியும்? தனபாக்கியத்துக்கு ராம்குமாருக்கும் பிரச்சனை. அவ்வளோ ஏன் வீட்டை எதுக்கு தனபாக்கியம் கேட்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்ட வகையில் அதுக்கும் ஃபஸ்ட்டே ஓகே கொடுத்தாங்க. நீங்கள் முதல்ல ஒரு மனு தாக்கல் பண்ணுங்க, அப்புறம் அதுக்கு பின்னால் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க சொல்லி ராம்குமாருக்கும் சொல்லியாச்சு. ஆமாம், எப்படி அந்த பிரச்சனையின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தனபாக்கியம் வந்து எவ்வாறு அன்னை இல்லத்தை ஜப்தி செய்து தாருங்கள் அப்படின்னு கோரினார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக போயிட்டு இருக்கு. அதாவது ராம்குமார் அவர் பையன் துஷ்யந்தன் ஒரு படம் எடுக்கிறார், ஜகஜால கில்லாடி. படம் எடுத்துக்கிட்டே இருக்க சமயத்தை பணம் பற்றாக்குறை, ஒரு மூணு கோடி சில்லற தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறவங்கள்ட்ட வாங்குறாங்க. வாங்கின வகையில் அவர் கொடுக்க முடியாமல் முழிக்கிறாரு துஷ்யந்தன். அது வந்து வட்டி குட்டி போட்டு ஒம்பது கோடி பக்கம் வந்துடுது. கேட்கக்கூடிய சமயத்தில் மத்தியஸ்தர் சொல்லிடுறாங்க, அப்போ அவங்களாம் கட்ட முடியாது, அதனால் அந்த படத்தினுடைய முழு உரிமையை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு போட்டு சொல்கிறாங்க. அப்புறம் அதுக்கு கொடுக்க மனசு வரல. ஆமாம், அதாவது வந்து கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராம்குமார் வந்து கூழுக்கும் ஆசைப்பட்டார், துஷ்யந்தனும் மீசைக்கும் ஆசைப்பட்டார். அப்படிங்கிறப்ப எப்படி பண்ண முடியும்? உடனே என்ன பண்ணுறாங்க, தனபாக்கியம், எப்பா இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது, எனக்கு வந்து பணம் வேணும் அதனால் ராம்குமார் குடியிருக்கக்கூடிய அவருடைய அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணி எனக்கு கொடுங்க. எப்படி பாருங்க, ராம்குமார் குடியிருக்கிறார், ஒரு ஓரமாக இருக்கிறார், ரைட்டு ஓகே. அந்த அன்னை இல்லம் வந்து ராம்குமார் பேரில் இருக்கிறதா அப்படிங்கிறது தனபாக்கியத்துக்கு ஏன் தெரியாமல் போனது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டாலர் மில்லியன் கேள்வி. அதையெல்லாம் விட உத்தரவு போட்டாங்க பாருங்க நீதிபதி, இதை ஏன் உணராமல் டக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். டக்குன்னு ஜப்தி செய்ய வேணும் அப்படின்ட்டாங்க. கேட்பா யார் பேரில் பாருங்க, தனபாக்கியம் கேட்குறாங்க, ரைட்டு ஓகே, ராம்குமார் வாங்கியிருக்காரு. ஆமாம், ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆள் இருந்தால் அந்த வீடு அவருக்கு சொந்தமாகி விடுமா அப்படிங்கிறதெல்லாம் நீதிபதி ஐயா வந்து உணராமல் போயிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. டக்குன்னு, ஏன்னா அண்ணன் தம்பி அப்பம் புள்ள அப்படிங்கிறப்ப அது ஏதோ ஒரு வகையில் உரிமை இருக்கும் அப்படின்னு நினச்சி டக்குன்னு போட்டாங்க. கேட்டால் நீதிபதியாக சொல்கிறாங்க, அப்பவே சொல்லிட்டாங்க. ஆமாம், இது அன்னை இல்லம்ங்கிறது சிவாஜி வீடுங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியும் அப்படின்னாரு நீதிபதி ஐயா. ரைட் ஓகே இருக்கட்டும். பட் இருந்தாலும் வந்து தனபாக்கியம் கோரக்கூடிய அந்த விஷயத்தில் நீதிபதி ஐயா அவங்க ரொம்ப யோசிக்காமல் செய்து விட்டார்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதனுடைய வெளிப்பாடு. எப்படியோ அப்பா நீ பிரபுவுக்கு தான் சொந்தம்னு சொல்கிற, அதுக்கு உண்டான தாக்கல் பண்ணு அப்படின்னு பிரபு தாக்கல் பண்ணிடுறாரு. உடனே வந்து எனக்கு சொந்தம் இல்லை, பிற்காலத்தில் நான் உரிமை கோர மாட்டேன் அப்படி நீயும் தாக்கல் பண்ண சொல்லி சொல்லிடுறாங்க. இன்னைக்கு ராம்குமார் வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணியிருப்பார் இந்நேரம். ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து அந்த அன்னை இல்லம் அப்படிங்கிறது பிரபுக்கு சொந்தமானது, அதோட சரி. ராம்குமாருக்கு எந்த வகையிலும் சொந்தம் இல்லை. அவர் வாடகை கொடுத்தாலும் சரி, இருக்கிற வரைக்கும் வாடகை கொடுக்காலும் சரி, அது அண்ணன் தம்பி பிரச்சனை, அது வந்து கோர்ட்டு தலையிடாது. மற்றபடி வந்து இந்த தனபாக்கியத்துக்கு யார் அவ்வாறு சொல்லி கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அவங்களும் யோசிக்கணுமா இல்லையா? என்னடா அது நம்ம கேட்குறோமே, அந்த வீடு யார் பேரில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரவே இல்லை. ஆமாம், அதே நேரத்தில் ராம்குமார் வந்து உரிமை இருப்பதாக தனபாக்கியத்திடம் காட்டி கொண்டாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதில் இருக்கு. அது எப்படி தனபாக்கியம் வந்து எடுத்தோம் கேட்க முடியும்? ராம்குமார் ஒருவர் சொல்லி இருந்தாரோ அப்படிங்கிற கேள்வி இதில் இருக்கு. ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பா, அது என் வீடுதாப்பா, அந்த வீட்டை நம்பி எனக்கு ஒரு மூணு கோடி ரூபா கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரா என்னன்னு தெரியல. ஆமாம், இன்னைக்கு அது ஒம்பது கோடியே வந்து நின்றாலும் அது அப்புறம் பார்த்துக்கலாம். பட்டு ராம்குமார் வந்து அது என் வீடு அப்படின்னு மாதிரி சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. இல்லாட்டி தனபாக்கி இந்த அளவுக்கு ஒரு உரிமையாக கோரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆமாம், அப்போ ராம்குமார் மேலே தவறு இருக்கிறதா, அவர் ஏதாவது வார்த்தையை விட்டு விட்டாரா இல்லை, அந்த வார்த்தையை விட்டு அடிப்படையில் தனபாக்கியம் கடன் கொடுத்தார்களா மூணு கோடி ரூபாய் அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். மற்றபடி எல்லா வகையிலும் நீதிபதி ஐயா வந்து உன்னை கொஞ்சம் உஷாராக எல்லாம் போயிட்டாங்க. அது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கியா? ஆமாம், எப்படியெல்லாம் கிராஸ் பண்ணுமோ அந்த மாதிரி கிராஸ் பண்ணி தனபாக்கியத்தை நீங்கள் கிராஸ் பண்ணாமல் விட்டீங்க. தனபாக்கியத்தை கிராஸ் பண்ணி எப்படிப்பா உனக்கு தெரியும், நீ எப்படி சொல்லலாம், பிரபு வேலை இருக்குதா ராம்குமார் பேர் இருக்கான்னு உனக்கு தெரியுமா உனக்கு அப்படிங்கிறப்ப ராம்குமார் கான்செப்ட் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்காம விட்டு விட்டாரோ அப்படின்னு ஒரு எண்ணம். இதையெல்லாம் விட ஒரு அப்பாவியாக இன்று பிரபு நின்று கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்பாவியா, ஆமாம், என்னடா அது யாரோ கடன் வாங்கணும், என்னதான் இருந்தாலும் அண்ணன் தம்பி தான். ஆமாம், அண்ணன் தம்பி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இருந்தாலுமே வந்து அண்ணனாகட்டும் தம்பியாகட்டும், ஆமாம், அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசு இல்லாதவன் குடும்பத்தில் என்ன. ஆமாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் யாராக இருந்தாலும் சரிங்க எனக்கு தெரியாது, ஆமாம் அப்படின்னு பிரபு இன்னைக்கு சொல்லிட்டாரு. அது கூட மனசு வருத்தமாக இருந்தாலுமே சரி, இன்னைக்கு வந்து சிவாஜி இருந்திருந்தாலும் வைங்களேன், ஒரு கற்பனையாக பார்க்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப மனசு நொந்து தான் போயிருப்பார். என்னப்பா பிரபு, ஆ ரெண்டு பேர்த்தையும் நான் தோளில் போட்டு வளர்த்தேன்ப்பா, இன்னைக்கு பெரிய பையன் அது மாதிரி போயிட்டான், கடன் வாங்கிட்டான், கடன்காரனாக இருக்கான் பல இடங்கள்ல, ஏதோ உன்னால் ஆனது உதவி செய்யலாம் இல்லையா, ஆ அதில் அடிப்படையில் நீ செய்தது நியாயமா அப்படின்னு கூட ஐயா இருந்திருந்தால் கேட்பாங்க. நீதிபதி இவர் நடிகர் திலகம் ஐயா இருந்தால் கேட்பாங்க, வாய்ப்பு இருக்குது. ஆமாம், எப்படியோ ஆமாம், ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா அப்படின்னு வச்சு தனபாஜி கொடுத்த பின்னாலே அத்தனை பேர் வந்துடுவாங்க. கொடுத்தா பிறப்பு விலகி கொண்டார். ஏன்னா அண்ணன் தம்பிக்குள்ள அவங்கள லிங்க் இருக்கும். நான் விலகிற மாதிரி விலகிக்கிறேன், அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம். நீதிபதியே கேட்டிருக்காங்களா, என்ன பார்த்தா அண்ணா அப்படிங்கிற, அப்புறம் நீ கொடுத்து உதவுறது இல்லையா அப்படின்னு சொல்லி போட்டு நீதிபதி கேட்டிருக்காங்க. இல்லை அண்ணனுங்கிற மாதிரி ஓகே தான், பட் நான் உதவலாம் முடியாதுங்க, அவர் ஏகப்பட்டது கடன் இருக்காரு, ஆமாம் என்னால் உதவ முடியாது ஓப்பனாகவே சொல்லிடுறார், வக்கீலை வச்சு சொல்லிடுறார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைக்கி வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யக்கூடிய ஒரு சூழல். அவன் இனி வரும் காலங்களில் ராம்குமார் எந்த வகையிலும் அன்னை இல்லத்துக்கு உரிமை கொண்டாடி விட முடியாது அப்படிங்கிறது பப்ளிக்காக தெரிஞ்சு போச்சு. எப்படியும் அவங்க ஒரு நிம்மதி நம்மளை போன்ற ரசிகர்களுக்கு அன்னை இல்லம் தப்பியது, சந்தோஷம். ஆமாம், இனி போகக்கூடிய சமயத்தில் அந்த தென்மேற்கு போக் சாலை பழைய பேர் அது, ஜெய சிவா இவன் இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா வச்சுட்டாங்க செவாலியா சிவாஜி சாலை அப்படின்னு. போகிறப்ப அன்னை இல்லத்தை நம்ம பார்க்கலாம், பிடிக்கலாம். அவன் முன்னால் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சில பேர் தரிசனம் பண்ணிட்டு போகக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்குது. எப்படியோ இதில் ராம்குமார் தவறு செய்தாரா அல்லது நீதிபதி ஐயா அவர்கள் சரியாக விசாரிக்காமல் போய்விட்டாரா, தனபாக்கியம் இதை பயன்படுத்தி கொண்டார்களா அப்படிங்கிறது தெரியல. எப்படியோ பிரபு ஒரு அப்பாவி அப்படிங்கிறது துண்டா தெரிஞ்சு போச்சு. அதையெல்லாம் விட அன்னை இல்லம் தப்பியது அப்படிங்கிறதுல ஆமாம் நம்மை போன்ற என்னை போன்ற ரசிகர்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.